ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட வந்து லாஃப்ட் வந்து புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கோம். நம்மளோட பீஜன்லாம் வந்து எல்லாம் எக்லே பண்ணியிருக்கு. வாங்க நம்ம இந்த வீடியோ எக்லே பண்ண எல்லாத்தையும் பார்க்கலாம். வாங்க காட்டுறேன், ஒன்று ஒன்றா காட்டுறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ காய்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து எல்லா புறாவும் திறந்து விட்ருக்கோம். இப்போ நம்ம இதுக்கு தீனிலாம் போடலாம். நம்மள்ட்ட வந்து மொத்தம் 3 பேர், 2 3 பேர் இருக்குது. இதில் ஒரு பேர் வந்து அடையில் உட்காந்துருக்கு உள்ளார. இது ஃபஸ்ட்டு இதுக்கு நான் தீனி போட்டுக்கிறேன் இருங்க. இது நான் கம்பு தான் போடுறேன். இதை வந்து பாருங்க. வாங்க இப்போ நான் எல்லா பேருமே இந்த முட்டை விட்டுருக்கு. தண்ணி இங்கே இருக்குது. இதான் நம்ம லாஃப்ட்டு. தென்னை மரம் நிழலாம் அப்படியே அடியில் வச்சுருக்கோம். நல்லா கூலிங்காக இருக்கும். பாருங்கள், நம்ம லாஃப்ட்டில் வந்து மேலே வந்து சும்மா புறா நிற்கிற மாரி சும்மா நிற்கிறதுக்காக வச்சுருக்கோம். இதில் வந்து 3 முட்டை விட்டுருக்கு. இருங்க வரேன் காட்டுறேன் எந்த பேரை. இதா இருக்குல்ல, கோயில் புறா கலரில் இருக்குல்ல, அதுவும் இதோ ப்ரௌனு பக்கத்தில் இருக்குல்ல ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டு, அதுவும் தான் வந்து பேராகி இப்போ இந்த முட்டை விட்டுருக்கு, 3 முட்டை. அப்புறம் வந்து இன்னொரு பேர் வந்து ஒரு முட்டை தான் விட்டுருக்கு. அது வந்து இதாக இருக்குது பாருங்க, தோனிக்கு இதில் ஒரு மேலு அந்தாண்ட பிளாக் அண்ட் ஒயிட்டில் இதோ நிற்கிது பாருங்க நடுவில் சென்ட்ரா தான் நிற்கிதுல தூரத்தில். அதுதான் வந்து அதை வந்து அது மேலு, ஃபீமேல் வந்து இதோ நிற்கிது பாருங்க. இது ரெண்டும் தான் பேர். அது வந்து ஒரு முட்டை விட்டுருக்கு. இதோட முட்டை வந்து அது. அப்புறம் வந்து நம்ம வந்து ரொம்ப நாளாக வந்து லாஃப்ட்டை பார்க்காம இருந்ததுனால ரொம்ப சுத்தம் இல்லாமல் இருக்குது, க்ளீன் பண்ணோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்தா பாருங்க, இது ஒரு ப்ரௌன் இருக்குல்ல, இந்த ப்ரௌனும் இந்த பியூர் ஒயிட்டும் வந்து ஒரு பேராகி இதோ இங்கே விட்டுருக்கு. இங்கே ஒரு 2 முட்டை தெரியுதா உங்களுக்கு? இருங்க வரேன். இதோ விட்டுருக்கு. எல்லாமே வந்து இன்னும் ஒரு வாரத்தில் குஞ்சு பொரிச்சிடும். இன்னும் ஒரு வாரத்தில் குஞ்சு பொரிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதான் நம்மள்ட்ட இருக்கிறது வந்து இப்போ 3 பேர் தான் இருக்குது. பாருங்கள், இப்போ எல்லாம் அடக்கி உட்கார்றதுக்காக போகுது எல்லாம் உள்ளார. நம்ம இதுங்களுக்கு தீனி போடும்போதே அப்படியே அணில் அதெல்லாம் வந்து சேர்ந்து வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டு. இது நம்ம லாஃப்ட்டை சுற்றி பாருங்கள். இதுதான் நம்மளோட, இங்கே தான் நம்ம லாஃப்ட் இருக்குது மாடியில்.
இதை பாருங்க, உள்ளே போய் அடையில் உட்காந்துட்டுச்சு. உடனே நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சுனி. இதை பாருங்க, இதுதான் 3 முட்டை விட்ருக்கு. கிட்ட கூட கையை கூட வைக்க முடியல. பாருங்க, இதுவும் இது எங்கே இங்கே இருந்தது, இப்போ இதில் வந்துச்சுங்க, எங்கன்னு தெரில. இதோ வந்துருச்சு, வெளில வந்துருச்சு. அது ஒன்று தான் வந்து நல்லா அடகாக்குது சூப்பராக. மீதி வந்து இது குஞ்சு பச்சைன்னு உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன் வீடியோ. பாருங்க, குச்சி பொறுக்கிட்டு போகுது. நம்ம கொஞ்சம் நவுந்துப்போம், அதுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ண வேணாம். பாருங்க, குச்சி பொறுக்கிட்டு போகுது உள்ளார. கூடு கட்டுது இப்போ தான். குச்சை உள்ளே வச்சுட்டு திரும்ப வருது பாருங்க. அடுத்த குச்சி எடுக்கலான்னு வருது. இங்கே பாருங்க, அந்த கம்பு டப்பா உள்ள தலையை விட்டு தின்னுட்டு இருக்கு. கொட்டிட்டுங்க எல்லாத்தையும். மொத்தமாக இருக்குது நம்மள்ட்ட இதான் புறா இருக்குது. இங்கே ஒரு 5 புறா நிற்கிதா, அதில் ஒரு புறா இருக்குது. அவனுக்கு கண்டிப்பாக நான் வந்து குஞ்சு வச்சோன்னே உனக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இதை பாருங்க, அடுத்தது வந்து குச்சி பொறுக்க ரெடியாக நிற்கிது உள்ளே விட்டு. இங்கே பாருங்க, பாருங்க குச்சி அடுத்த குச்சி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. நம்ம லாஃப்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணணும், கூடிய சீக்கிரம் பண்ணிடலாம். இதை பாருங்க, இது வந்து என் செருப்பை கொத்தி கொத்தி கேட்டுகிட்ருக்கு, தீனி போடு தீனி போடுன்னு. இங்கே பாருங்க, பாவம் இன்னும் கொஞ்சம் போட்டு விட்டுருவான்னு தோணுது. எல்லாம் உள்ளே போக இங்கே பாருங்க சண்டையை, பயங்கரமான சண்டை நடந்துக்கிட்டு உள்ளார.
இப்படி தாங்க அடிக்கடி அடிச்சுக்கும் புறா. நம்ம தான் பார்த்துக்கணும் புறாவை. ஒரு அடுத்த குச்சி பொறுக்கிறதுக்காக அது தண்ணி குடிச்சிட்டு அடையில போய் உட்காந்துரும். அது வருங்க, அது எந்த உம்மும் வேணான்னு உள்ளே போய் உட்காந்துருக்கு. தா தெரியுதா? அங்கே தான் குச்சிலாம் பொறுக்கிட்டு வருது போயிட்டு. நம்ம இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து நான் புறாவை பற்றி நமக்கு தான் அப்டேட் பண்ணணும். ஒரு ஒரு வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். ஓகே காய்ஸ், இதோட நான் வந்து இந்த வீடியோ நான் உங்களுக்கு முடிச்சுக்கிறேன். நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டை நம்ம வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பாய் காய்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாருமே நம்மள சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். பாய்.